ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சத்திரியன் கதிரேசன் கிட்ட மாட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு சத்திரியன் கதிரேசன் கிட்ட மாட்டிக்கிட்டான். இது எப்படி நடந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சத்திரியன் தன் நண்பர்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தான், சிறப்பான சம்பவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுபடியே அவன் சிறப்பான சம்பவம் பண்றதுக்காக சத்திரியன் தன் நண்பர்களை மீட் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, சத்திரியன் கண்டிப்பா வரமாட்டான், அவங்க வீட்டுல ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, அதனால வரமாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தன் சொல்றான், இல்ல கண்டிப்பா சத்திரியன் இன்னைக்கு வருவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற சமயத்துலதான் சத்திரியன் வந்துருவான். வந்த டயத்துலதான் ருக்மணி அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குதுன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த டயத்துலதான் சத்திரியனுக்கு போனும் பண்றாங்க. அதுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, நான் பேசாம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டடா, இப்படிதான் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றான். உடனே சுவிட்ச் ஆஃபும் பண்ணிடுறான் சத்திரியன். அந்த நேரத்துலதான் ஒரு லேடி வராங்க. அந்த லேடி கழுத்துல இருக்கிற செயினை பார்த்தோன்னே சத்திரியன் செம்மையா தேரும் போல வாமச்சி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்ல ஏறுறாங்க. ஏறிட்டு ஹெல்மெட்டு அது மட்டும் இல்லாம ஹேண்ட் கர்ச்சீஃப் போட்டு முகத்தையும் மூடிக்கிறாங்க. மூடிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்துல தான் அந்த லேடி பக்கத்துல போனதுமே சத்திரியன் என்ன பண்றான்னா செயினை திருடுறான். செயினை திருடுறது மட்டும் இல்லாம அதுக்கான முயற்சிகளும் மேற்கொண்டுட்டு இருக்கும் போதுதான் அந்த சமயத்துலதான் அந்த லேடி கத்திறாங்க, என்னை காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா யார் என்ட்ரி ஆகுறாங்கன்னா கதிரேசன் என்ட்ரி ஆகுறாங்க. கதிரேசன் அந்த பக்கம் தான் கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க சமயத்துலதான் இந்த நிகழ்வெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தா கதிரேசன் என்ன பண்றாங்கன்னா இதை தடுக்கிறாங்க. எந்த மாதிரி தடுக்கிறாங்கன்னா அடிக்கிறாங்க. சத்திரியனை அடிக்கிறது மட்டும் இல்லாம கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் சேர்த்து அடிக்கிறாரு. அந்த சமயத்துலதான் கதிரேசன் கையில அடியும் பட்டுருது. இந்த காயத்தை யார் ஏற்படுத்துறாங்கன்னா சத்திரியன் தான் ஏற்படுத்துறாங்க. சமயத்துலதான் அந்த வலியை தாங்க முடியாம கதிரேசன் என்ன செய்யறான்னா, இவனோட முகத்தை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கலட்ட முயற்சி பண்றான். அந்த தருணத்துலதான் சத்திரியன் என்ன பண்றான்னா, கதிரேசன் தன்னோட முகத்தை எப்படியாவது பார்க்கவும் கூடாது, அதுக்கான முயற்சியை தடை பண்ணணும் அப்படின்றதுக்காக கதிரேசனை சமாளிச்சுட்டு இருக்கான் சத்திரியன். ஆனா இருந்தும் கதிரேசன் சத்திரியனோட ஹெல்மெட்டும் கலட்டி போட்டுருவான். கலட்டினது மட்டும் இல்லாம சத்திரியன் என்ன நினைப்பானா, தன்னோட ஹேண்ட் கர்ச்சீப்பால முகமூடி போட்டிருக்கதா அதையும் கலட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட கர்ச்சீஃபை இருக்கக்கூடாதுன்றதுக்காக மறைச்சிருவான் தன் கையை வச்சு. இந்த தருணத்துலதான் கதிரேசன் சத்திரியன முகத்தை பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக சத்திரியனோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் என்ன பண்றான்னா, கதிரேசன் பின்மண்டையில ஒரு கட்டையை வச்சு அடிச்சிடறாங்க. அடிச்சதுமே வலி தாங்க முடியாம கஷ்டப்படுறான். அது மட்டும் இல்லாம சத்திரியன் முகத்தை பார்க்கணும்னு ட்ரை பண்ணும்போது அவன் கண்ணை மட்டுமே கதிரேசன் பாத்துருவாங்க. இந்த கண்ணை எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் யோசிக்கிற நேரத்துலதான் கதிரேசனோட பின்மண்டையில சத்திரியனோட நண்பன் கட்டையால அடிச்சிடவும் வலி தாங்க முடியாம துடிக்கிறான். இதனால இந்த நிகழ்வை பயன்படுத்தி என்ன செஞ்சுட்டாங்க, சத்திரியனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் தப்பிச்சு போயிடுறாங்க.
இந்த நிகழ்வெல்லாம் நடந்து முடிஞ்சிருது. இந்த கண்டிப்பா கதிரேசன் வீட்டுக்கு போகும்போது கதிரேசன் நிலைமையை பார்த்த வாசுகி அம்மா தன் இந்த பழியெல்லாம் யார் மேல தூக்கி போடுவாங்கன்னா தனத்து மேல தூக்கி போட போறாங்க. தனமும் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க, இனி என்ன நடக்க போகுதுன்னா இனி வர எபிசோட்ல தெரிய போகுது. மட்டும் இல்லாம வாசுகி அம்மா சொல்லுவாங்க, எந்த நேரத்துல இவ கழுத்துல தாலி கட்டினானோ ஏற்கனவே ஒருத்தனை முழுங்கிட்டு தான் இங்க வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு திட்ட போறாங்க. இப்ப என் பையனுக்கும் கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட போறாங்க. கதிரேசனுக்கு அடிபட்டதை பார்த்த அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கிட்ட நன்றி சொல்றாங்க. அதன் பிறகு அந்த லேடிக்கு கழுத்துல காயம் பட்டிருக்கும். ஏன்னா செயின் அறுக்க முயற்சி பண்ணதுனால காயம் பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல கதிரேசனுக்கும் அடிபட்டிருக்கும். இதை பார்த்த ஒரு லேடி என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. கதிரேசன் கையில அடிபட்டதுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு நேரா வராம என்ன பண்றாங்கன்னா, ஒரு அம்மன் கோயில்ல இருக்கிறாரு. இது தெரியாம வீட்டுல எல்லாருமே பயப்படுறாங்க. என்ன இன்னும் அண்ணன் வரல அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா கிட்ட தான் போய் எல்லாருமே கேக்குறாங்க. நீ டக்ளஸ் மாமா கிட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, என்ன மாமா இந்த மாதிரி அண்ணன் இன்னும் வராம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூரணி கேக்குறாங்க. அதான் எனக்கும் தெரியல, மணி 10:30 ஆச்சு, எப்பயுமே நம்ம கடையை 10:30க்கு மேல திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா சொல்றாங்க. அப்ப ஏன் அண்ணன் லேட்டா வராங்க, இன்னும் ஆளவே காணாமே, ஃபோன் பண்ணாலும் எடுக்கல அப்படின்னு பூரணி சொல்றாங்க. உடனே நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா ஃபோன் பண்றாரு. ஆனா அப்பவும் எடுக்கல. அந்த தருணத்துலதான் வாசுகி அம்மாவும் ராதிகாவும் வராங்க. வாசுகி அம்மா டக்ளஸ் மாமாட்ட கேக்குறாங்க, ஏன்டா டக்ளஸ் ஏன் இன்னும் கதிர் வீட்டுக்கு வராம இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம டக்ளஸ் மாமா சொல்றாங்க, அக்கா வந்துருவான் அக்கா, இதனால வேலை இருக்கும் இந்த மாதிரி சொல்லி டக்ளஸ் மாமா சமாளிச்சுட்டு இருக்க சமயத்துலதான் ஃபோன் வரும். யார் ஃபோன் பண்ணுவான்னா கதிரேசன் ஃபோன் பண்ணுவாங்க. அப்ப டக்ளஸ் மாமா சொல்றாங்க, கதிரேசன் தான் ஃபோன் பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பேசி எடுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வெளியே போக முயற்சி பண்ணும்போது வாசுகி அம்மா சொல்லிடுவாங்க, இங்கேயே இருந்து பேசுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துலதான் கதிரேசன் சொல்லுவான், மாமா எல்லாரும் கூட இருந்தா நீ எப்படியாவது அவாய்ட் பண்ணிட்டு வெளியே வந்து பேசுமாமா அப்படின்னு சொல்லுவான்.
கதிரேசன் சொன்னதை கேட்டதுமே டக்ளஸ் என்ன சொல்வாங்க, நீ சொன்ன மாதிரியவே அவாய்ட்.
அவாய்ட் பண்ணிட்டு வெளியே போற மாதிரி போகும்போது பூரணி கேட்பாங்க, என்ன மாமா நீ தனியா போய் பேசுறப்ப தான் எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கே, ஏன்னா ரெண்டு பேரும் பார்ட்டி பண்ண போறீங்களா, அதுக்கு தான் அண்ணன் கூப்பிடுதா அப்படின்னு சொல்லி பூரணி கேட்பாங்க. அதுக்கு டக்ளஸ் மாமா அப்படிலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா பதில் சொல்லிட்டு போவாங்க வெளியே. டக்ளஸ் மாமாவும் கதிரேசனை பாக்குறதுக்கு அம்மன் கோயிலுக்கு போவாங்க. அங்க பார்த்தா கதிரேசன் உண்மையை சொல்ல தயங்குவான். அந்த நேரத்துலதான் டக்ளஸ் மாமா, உன் தங்கச்சி பூரணி சொன்ன மாதிரியே பாட்டியா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு கதிரேசன் இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவான். அப்புறம் எதுக்குல இங்க கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது டக்ளஸோட கை வந்து கதிரேசன் மேல பற்றும். பட்டதுமே வலி தாங்க முடியாம துடிப்பாரு கதிரேசன். இதை பார்த்தா டக்ளஸ் மாமா என்னடா மாப்பிள்ள என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையையும் பார்ப்பாரு. கையில பார்த்தா அடிபட்டிருக்க பார்த்துட்டு என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கதிரேசன் எல்லா உண்மையும் அந்த நேரத்துலதான் சொல்லுவாரு. இந்த மாதிரி தெருமுனையில செயின் பறிப்பு நடந்துச்சு, எல்லாமே வயசு பசங்க தான் அது மட்டும் இல்லாம காலேஜ் படிக்கிற பசங்க மாதிரி இருந்துச்சு மாமா, இந்த செயல்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா கிட்ட உண்மையை சொல்லுவான் கதிரேசன். அந்த இடத்துலதான் சரி வா வீட்டுக்கு போவோம், எதுனாலும் சமாளிப்போம், எப்படி இருந்தாலும் தெரியதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் என்ன செய்வாருன்னா கதிரேசனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போகும்போது தனம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தா, எப்ப வருவாரு அப்படின்னு. இது ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கும்போது பூரணி ஏற்கனவே டக்ளஸ் மாமாட்ட கேட்டிருந்தாங்க, பார்ட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இதை கேட்ட தனம் கொஞ்சம் நான் அப்செட்டா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல பூரணி கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க, என்ன பூரணி அண்ணே உங்க அண்ணன் குடிப்பாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா அண்ணே குடிப்பாரு, ஆனா இப்பெல்லாம் இல்ல அண்ணே, இப்ப அதிகமா குடிக்க மாட்டாரு, வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிதான் குடிப்பாரு. ஏன் குடிப்பாரு அப்படின்னு இந்த கேள்வியெல்லாம் கேட்டுருப்பாங்க தனம். அதுக்கு பூரணி சொல்லுவாங்க, எங்க அக்கா இறந்ததுல இருந்து நிலா பாப்பா பார்த்து ரொம்பவே கஷ்டப்படுவாரு, அதனாலதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பூரணி சொல்றத கேட்டுட்டு இருக்க தனத்துக்கு திருப்பி ஒரு கேள்வி கேக்குறாங்க. என்ன கேள்வின்னா, இன்னைக்கும் பாட்டின்னு சொன்னீங்க, இன்னைக்கும் அப்படிதான் வருவாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு சொல்லிட்டு ராதிகா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. தனத்துக்கிட்ட சொல்றாங்க, நல்லா மாமா குடிச்சிட்டு டெய்லி இப்படித்தான் வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட தனத்துக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனா பூரணி சொல்றாங்க, அவ கிடக்குறானே அப்படின்னு சொல்லி பூரணி சொல்றாங்க. நேரத்துலதான் கதிரேசனை டக்ளஸ் கூட்டிட்டு வீட்டுக்கு வருவாங்க. கதிர் என்ன செய்வான்னா தன்னோட கையை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாடியே மறைச்சுக்கிட்டு வருவாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே எல்லாருமே என்ன குடிச்சிட்டு தான் வந்திருக்கானோ அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அந்த சமயத்துலதான் கதிரேசன் நான் குடிக்கலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த இடத்துல வாசுகி அம்மா என்னடா பின்னாடி கையை மறைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பெத்த தாய்க்கு தன்னோட பிள்ளை என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு கண்டிப்பா பார்ப்பாங்க. அது மாதிரிதான் பாக்குறாங்க. அந்த சமயத்துல ராதிகா என்ன சொல்றாங்கன்னா, தன் பொண்டாட்டிக்காண்டி எதுனாலும் வாங்கிட்டு வந்திருப்பாரு அத்தை அப்படின்னு சொல்லவுமே கோவப்பட்டு என் கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சிடுவாங்க. எல்லாருமே அதிர்ச்சியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அதிர்ச்சியா இருக்கிற சமயத்துலதான் வாசுகி அம்மா இனி வர எபிசோட்ல என்ன கேட்பாங்கன்னா, என்னடா கதிர் எப்படிடா அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு கதிரேசன் எதையாவது சொல்லி சமாளிச்சு ரூம்குள்ள போய் படுக்க போயிருவாரு. மட்டும் இல்லாம வாசுகி அம்மா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு என் மயனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எப்படிலாம் கஷ்டப்படுறான் என் மயன், இவ கல்யாணம் பண்ணதுனாலதான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனத்து மேல குற்றச்சாட்டு வைக்க போறாங்க இனி வர எபிசோட்ல. கேட்ட பூரணி கண்டிப்பா தனத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த தருணத்துலதான் பாவம் அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதனால ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனம் இனி வர எபிசோட்ல ரொம்பவே சூப்பரா தான் போக போகுது. இனி வர எபிசோட்ல தனம் வந்து கதிரை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம தனம் கதிரை காதலிக்கவும் ஆரம்பிக்க போறாங்க. ஆனா இது வெளிப்படுத்தவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெளிப்படுத்துற சமயம் வரும்போது கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க. தனத்துக்கும் கதிருக்கும் இடையில காதல் எப்படியாவது வெளிப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம தனம் மனசுல கதிர் தான் இருக்காங்க அப்படின்றத கண்டிப்பா உணர்வாங்க. நம்ம நம்பலாம். அந்த சீனும் கண்டிப்பா வரப்போகுது.
இனி வர எபிசோட்ல கதிரேசனுக்கு தைலம் தேய்ச்சி விடுவாங்க தனம். இந்த மாதிரி தான் தனத்துக்கும் கதிருக்கும் இடையிலான புரிதல் மற்றும் காதல் மலர சுச்சுவேஷன் அமைய போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? என்னோட சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.